எங்கள் ஐயா திமுக அமைச்சர்களே, தமிழக மாண்புமிகு முதலமைச்சரே ஸ்டாலின் ஐயா, ஐயா மக்களுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது வேலை வாய்ப்பு. ஒரு ஒரு வீட்லேயும் கணக்கெடுக்கிறீங்கள ஓட்ரு லிஸ்ட்லாம், முதல்ல யார் யார் வீட்டில் என்னென்ன படிச்சிருக்காங்க, எந்த வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கலாம், அந்த குடும்பத்தை எப்படி சிறப்பாக வைக்கலாம், அதை யோசிங்க, அதை பற்றி பேசுங்க, அதுக்கு ஒரு குழு அமைங்க. அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ஒரு இடமும் போயிட்டு இதை ஓப்பன் பண்ணுறேன், அதை ஓப்பன் பண்ணுறேன், கலைஞர் பேரை வைக்கிறேன், உங்கள் பேரை வைக்கிறேன்றதெல்லாம் அது பெரிய விஷயம் இல்லை. மக்களுக்கு எது தேவை, எது அடிப்படையான விஷயம், அதை பண்ணுங்க முதலமைச்சரே. எங்கள் தளபதி நீங்கள் சொன்னபடிலாம் நடிக்கிற கேரக்டராக இருப்பீங்க. வேணா எங்கள் தளபதி செய்வாப்புல, எங்கள் இளைய தளபதி எங்களுக்காக செய்வார். 26இல் எங்கள் தளபதி தான் முதலமைச்சர். நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நிரந்தர முதலமைச்சர் எங்கள் இளைய தளபதி மட்டும்தான், வேறு யாருனாலையும் முடியாது. அவர் தான் சொல்லியிருக்கார், அந்த காஞ்சிபுரம் மீட்டிங்கில் சொன்னார் எங்கள் தளபதி, முடிஞ்சால் இறங்கிப்பா சொன்னார்ல. இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பல விஷயம் யோசிச்சிருப்பார். அவர் படத்தில் ஒரு டைலாக் தான் நிஜ வாழ்க்கையிலையும் உண்மை. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேற மாதிரி இறங்கிட்டார். அவர் ஜெயிக்காம விட மாட்டார், உங்களையும் சும்மா விட மாட்டார். ஏன்டா தளபதியை தொட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவர் அந்த அளவில் ஓட்டு வாங்கி ஜெயிப்பார். மக்கள் உங்களுக்கு எல்லா பாடத்தையும் புகட்டுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணுங்கள். வர முதல்வரே.